உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதிக்கமான ஆளுமை செயல்படுத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ் வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வந்த வம்சத்தில் உதித்த மகா யோக சக்கரவர்த்திகளை உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே சிம்மராசிக்கு குரு பகவான் பெரும் தனக்காரன் என்று அழைக்கப்படும் பிரகஸ்பதி உங்களுக்கு முழு யோகராகவே கருதப்படுகின்றார். 12 ராசி 12 லக்கணங்களை காட்டிலும் காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் சூரிய பகவானின் ஆட்சி வீடான இந்த சிம்மராசி தான் குரு பகவானுக்கு பாக்கிய வீடாக அமைகிறது. தனுராசியிலிருந்து எண்ணி வரும்பொழுது 9 என்று பாக்கியஸ்தானம், சிம்மராசிக்கு 5ஆம் இட யோகஸ்தானம். குருவும் சூரிய பகவானும் எப்பொழுது ஒத்த கிரகங்களாக நட்பு கிரகங்களாக மிகவும் யோக கிரகங்களாகவே கருதப்படுகின்றன. அந்த வகையில் பெரும் தனக்காரன் குரு பகவான் காலபுருஷனுக்கு 1 என்று சொல்லி நெருப்பு ராசியாகிய மேச ராசியில் சூரிய பகவானை உச்ச வீட்டில் உட்கார்ந்து இந்த 2க்கும் 11 கூடிய புதன் பகவான் இவர் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபமனையில், அதாவது மிதுன ராசியில் உட்கார்ந்து அவருடைய விசேஷ தனப்பார்வை 7வது விசேஷ பார்வையை சிம்ம ராசிக்கு 5ஆம் இடமான யோகஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பும், இந்த காலபுருஷனுக்கு 9 கூடிய குரு பகவான் மேசராசியில் உட்கார்ந்து அப்படி 9வது ஒளிமயமான பார்வையை இந்த தனுராசியை பார்க்கும் அமைப்பும், அதாவது தனக்காரனும் தனாதிபதியும் யோக ஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பு நிதர்சனமாக ஒரு ஜாதகருக்கு அமைந்து விட்டால் இந்த ஜாதகர் சொல்ல வேண்டாம். எண்ணிலடங்கா செல்வங்களையும் பலவிதமான வழிகளில் பெரும் பணக்கார யோகத்தை பெற்று அன்றும் இன்றும் என்றும் சூப்பர் தனயோகத்தை பெற்று பலவிதமான வருமான பெருக்கமும் மண்மனை ஸ்திரச்சுத்தி யோகமும் ஹாலிடே ஐஸ்வர்ய யோகம் அஸ்த ஐஸ்வர்ய யோகம் 16 விதமான செல்வ பெருக்கல் கிடைத்து இந்த பூமியில் மிகப்பெரும் ராஜயோகமாக வாழ்வார். ஏனெனில் இந்த தனவீட்டுக்கு, அதாவது 11ஆம் வீட்டில் குரு பகவான், அதாவது மிதுன வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்போது தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் சிம்மராசிக்கு மிகப்பெரிய தனயோகத்தை இப்பூமியில் சேர ஆல்ரெடி ஐஸ்வர்யத்தோட ஆயத்தமாகி விடுவார். அந்த வகையில் இவர்களும் பெருந்தனத்தை பெற்று பெரு ஸ்திரச்சொத்து யோகத்தை பெற்று மிகப்பெரிய குபேர ஐஸ்வர்ய அரசாங்க ராஜயோகம் அரசனை போல் வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள் இந்த அமைப்பில் பெற்றவர்கள். இப்படிப்பட்ட 11 ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சிலருக்கு மட்டுமே இந்த லாபாதிபதியும் தனக்காரன் என்ற குரு பகவானும் யோகஸ்தானத்தை பார்ப்பது கிடைக்கும். அந்த வகையில் இந்த யோகஸ்தானத்தை தனாதிபதியும் லாபாதிபதியும் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பூமியில் குலதெய்வத்தின் குருவருள், அஷ்ட ஐஸ்வர்யம், ஹாலடிமை ஐஸ்வர்யம் மற்றும் வாகன ஐஸ்வர்யம், சொர்ண ஐஸ்வர்யம், பூமி நடந்த அனைத்து செல்வப்பாக்கியம் கிடைத்து, மேலே அரசாங்கத்து உயர் அதிகாரி நட்பு கிடைத்து, அரசியல் அமைச்சராக பதவி கிடைத்து, மிகப்பெரிய வாழ்வாங்கு பெற்று வாழ்வது நிதர்சனமான உண்மை. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கொள்ளலாம். பொதுவாகவே சிம்மராசி ஒரு குழந்தை பிறப்பது யோகம் என்பேன். அது இப்படிப்பட்ட யோக அமைப்பில் யோகஸ்தானத்தை குரு பகவானும் மேலும் ரெண்டுக்கு போகக்கூடிய புதன் பகவானும் பார்ப்பதால் இந்த ஜாதக எண்ணிலடங்கால் செல்வாக்கு யோகத்தை பெற்று மாபெரும் சபைதனி வரக்கூடிய மாலை மரியாதை வாழக்கூடிய ராஜயோகம் கிட்டும். மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என்ன போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு ஐந்தாம் இடத்தை யோகஸ்தானத்தை பார்க்கும்போது அமைச்சர் யோகம், பதவி யோகம், மிகப்பெரிய செல்வாக்கு யோகம் பெற்று இப்பிறவியில் தானு வாழ்ந்து சமூகத்துக்கு வாழ்ந்து பல தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து பல தலைமுறை பேரும் புகழோடு இரவா புகழை வரும் மகா ராஜயோகம் பெற்றவர்கள் இப்படிப்பட்ட தனயோக அமைப்பை பெற்றவர்களே சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசிக்காரர்களே.